தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கே RASIK MUSSAMMIL, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர். கடந்த ஒரு வார காலமாக வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் போன்ற வலைதள பக்கங்களை திறந்து பார்த்தா முழுக்க முழுக்க தவெக என்று சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய அட்டூழியங்கள் தாங்க முடியலை. நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய இந்த பிரச்சனைக்கு இதுவரைக்கும் அந்த கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இதுவரைக்கும் எந்த விதமான இதுவும் மறுப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறார். இதில் வேறு தேவையற்ற சுவரொட்டிகள் வேறு ஒட்டப்படுது. எங்களுடைய தானைய தலைவர் தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மண்ணிற்காகவும் தமிழ் நாட்டிற்காகவும் சமரசமின்றி சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் முத்தமிழன், பண்ருட்டி சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் தி வேல்முருகன் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து முளைச்ச தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, இல்லைன்னா நாங்கள் மன்னிப்பு கேட்குற வரைக்கும் விட மாட்டேன்னு சொல்லிட்டும் ஒரு சமரசமின்றி போராடுறதுக்கு மாபெரும் ஒரு தலைவரை வந்து ஒருமையில் பேசுகிறது, கொச்ச கொச்சையாக பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? தாவேக்காவுடைய தலைவருக்கு கட்சின்னா என்னன்னு தெரியுமா? அரசியல் அனுபவம் இருக்குதா? ஒரு மாநாடு நடத்துறதுக்கே நாலு மாதத்துக்கு முன்னாடியே அதை எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்பிச்சவர் தான் தாவேக்காவோட தலைவர் விஜய். இவருக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அவரை கூட ப இருக்கக்கூடிய நிர்வாகிகள்னு சொல்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த் என்பவர் யார்? ரெண்டாயிரம் ஆண்டு பாண்டிச்சேரியில் ஒரு பகுதியில் புசிங்கிற ஒரு தொகுதியில் நின்று அவர் ஜெயிச்சார். அந்த தொகுதி பார்த்திங்கன்னா நம்ம வார்டு மெம்பரை கூட ஆகலாம், அந்த மாதிரியான ஒரு சின்ன தொகுதி தான். அதில் ஜெயிச்சார். அந்த ஜெயிக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவ மக்கள். மீனவ மக்கள் பெரும்பான்மையாக விஜய்க்கு அங்கே ரசிகர் மன்றம் இருந்தனால அதை பயன்படுத்தி விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய நற்பணியில் இவர் சேர்ந்து நல்லது செய்கிற மாதிரி செஞ்சு அங்கே அந்த அவருடைய வெற்றி வாய்ப்பை கூடிக்கிட்டார். மிச்சப்படி புஸ்ஸி ஆனந்த் வந்து வெறும் எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காப்புல. கல்வி அறிவும் கிடையாது, படிப்பறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவருக்கு அரசியல் அனுபவமும் கிடையாது. ஒரு இந்த மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க வந்து எங்களுடைய தலைவர் முத்தமிழன் வேல்முருகனை வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாப்புல. ஏண்டா நீங்களாம் நினச்சி வைக்க ஆளா? ஆ? சமரசமின்றி களத்தில் நின்று போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மாபெரும் தலைவர் என் தலைவர். பதினான்கு வயசு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் அனுபவம் பெற்றவர். ஆறு முறை சட்டமன்ற தரத தேர்தலை சந்தித்தவர். மூன்று முறை எம்எல்ஏயாக எம்எல்ஏவாக இன்றைக்கி வரைக்கும் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து நீங்கள் பேசுறதுக்கு தகுதி இருக்குதா? தமிழ்நாட்டில் வேல்முருகனை யாருன்னு தெரியுமா? முதல்ல வேல்முருகன் யார் என்பதை நீ விசாரிச்சுட்டு வந்து பேசு.
அவர் வந்து கள போராளி. உங்களால் களத்தில் இறங்கி போராட முடியுமா? இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் உங்கள் தலைவர்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து அரசியலுக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த ரெண்டு வருஷ காலத்தில் ரெண்டு மணி நேரம் தான் மொத்தமே பேசியிருக்காப்புல. அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி தான். ஆ மக்களை நேரடியாக வந்து களத்தில் வந்து சந்தித்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தேர்வு, இப்போ இன்னும் எட்டு மாதம் ஒம்பது மாதத்தில் எலெக்ஷன் வர இருக்குது. இதுக்கு முன்னாடியாச்சும் உங்களுடைய ரசிகர் மன்றத்தை விசில் அடிச்சாங்க குஞ்சுகளை கொஞ்சம் நீங்கள் ட்ரைனிங் கொடுங்க. போய் உங்கள் தொகுதியில் உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, மக்கள் பிரச்சனை, அதை எப்படி தீர்க்கணும், என்ன ஏதுன்னு ஆய்வு நடவடிக்கை எடுத்து அதுக்குண்டான ஆட்கள் நியமனம் பண்ணி கட்சியை ஒழுங்கான முறையில் வழி நடத்துன்னு வழியை பாருங்கள். இல்லைன்னா பேசாமல் இருங்க. அதை விட்டுட்டு தேவையற்ற வகையில் என் தலைவர் பேசுறது என்ன வகையில் தவறுன்னு நீ சொல்ல வரிய? என் தலைவர் என்ன தவறாக பேசிட்டாரு? ஆ ஒரு கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம் எங்கே போய்கிட்டு இருக்கு? சீரழிஞ்சு சின்ன பின்னமாக ஆகிட்டு இருக்கு. ஒரு நடிகர் ப கூத்தாடி பின்னாடி போகிறது நிறுத்தி கொள்ளுங்க. நான் தமிழ் ஒன்றை மட்டும் த நடிகர் விஜயை மட்டுமே அதை குறிப்பிட்டு பேசலை. அது விஜய்ங்கிற வார்த்தையை நான் விஜயை வந்து இதில் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை, அவர் கூத்தாடி. ஆனால் என் தமிழ் சமூகம் அவங்க பின்னாடி போய் நின்றுக்கிட்டு, அப்பா அம்மா முன்னாடி, தாய் தகப்பன் முன்னாடி, அத்தனை ஜனங்க முன்னாடி போய் நின்றுக்கிட்டு கை கோர்த்து நிற்கிறது, முத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் என்ன எதில் போய் முடிய போகுது? எங்கே கொண்டு நிப்பாட்டிருக்கீங்க தமிழ் சமூகத்தைன்னு சொல்லி ஒரு ஆதங்கத்தில் பேசின வார்த்தையை தவறுதலாக திரித்து நீ பே பேசிக்கிட்டு எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதே விஜய் கட்சியை உருவாக்கத்துக்காக வேண்டி பாடுபட்ட பாண்டிச்சேரி மாநில பொறுப்பாளரும் நம்ம திண்டிவனத்தை சேர்ந்த நம்ம நண்பர், அந்த மீட்டிங்கோட இடத்த அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவர் அவர் தான். அவருடைய மறைவுக்கு கூட நேரில் போய் ஆறுதல் சொல்ல முடியாத தலைவனை நீ வச்சுக்கிட்டு என் தலைவனை குறை சொல்கிறியா? என் தலைவனை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? ஆ விசில் அடித்தான் குஞ்சுகளா, உங்களுக்கு என்ன தெரியும்? அணில் குஞ்சுகள்னு சொல்லி பேர் வந்திருக்க, எதுக்கு வந்துச்சு தெரியுங்களா? ஆ ஆட்சி அதிகாரத்தில் மூணு நாலு தலைமுறையில், அதாவது மூன்று முதல்வர்களை நேரில் சந்திச்சு அவங்கள ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதே களமாடினவர் நம்ம ஆள். எங்கள் தலைவருக்கு நீங்கள் வந்து பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தாடி பாலாஜி. தாடி பாலாஜிங்கிறவன் யார்? அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஏன் தலைவர்கிட்ட போய் எங்களுடைய க கட்சியினுடைய அலுவலகத்தை, தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கானே, தாடி பாலாஜிலாம் ஒரு ஆளா? அவனுக்கு அவன் குடும்பத்தை நடத்த வழி துப்பு இல்லை, அவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு விஜயை உள்ளேயே சேர்க்க விடலை புஸ்ஸி ஆனந்து. ஆ இவனை போய் விஜயை பார்க்க முடியுதா? விஜயோட கூட நடித்தான்னா இவன் பெரிய கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கான்னு அர்த்தமா? விஜய் படத்தை நெஞ்சில் குத்திக்கிட்டு அண்ணனுக்காக வேண்டி போய் நான் முற்றுகையிட போகிறேன்னு தானே, ஏன் போக வேண்டியதானே? போயிருந்தால் அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு தெரியும். போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோக்குள்ளே சொல்லி நான் கண்ணாங்க பார்த்த விஷயம் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. விசில் அடித்தான் குஞ்சிகளா, உங்களுக்கு சேர்த்த அந்த பதிவு. அதாவது சென்னையில் நான் ஒரு வேலையாக சொந்த வேலை காரணமாக போயிருக்கும்போது அமைச்சகர பக்கத்தில் நம்ம புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. வக்பு வாரியத்துக்காக வேண்டி விஜய் ரசிகர் சார்பாக ஒரு போராட்டம்னு சொல்லி அறிவித்தாங்க. த வெ க சார்பாக அறிவிப்பு. போராட்டம் நடக்கும்போது அரெஸ்ட்டு சொல்லி போலீஸ் வந்த பாட்டில் அவ்வளோ குஞ்சுகளும் எங்கே சந்து பொந்தெல்லாம் வந்து ஓடிச்சே. இது உங்கள் கட்சிக்கு அசிங்கமாக இல்லை, கேவலமாக இல்லை? மானம் கெட்டவனா நீங்களாம் கட்சி வச்சு நடத்த என்னடா தகுதி இருக்குது? ஆ, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஒரு போலீஸு ஒரு போராட்டம் நடக்கிறது வந்தால் துணிஞ்சு நிற்கணும், அரெஸ்ட் ஆகணும். ஆ, அத்தனை ப எத்தனை போராட்டங்களை சந்தித்த ஒரு கட்சிகிட்ட வந்து அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் வந்து ஒரு போலீஸ் கம்பை எடுஞ்ச உடனே துண்டை காணோம் துணியை காணோம் ஓடின விசில் அடிச்சாங்க குஞ்சுகள்கிட்ட வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்கணுமா? கனவுல கூட நடிக்காதடா. இதே மாதிரி இந்த சமூக சீரழியத்துக்கு தமிழ் மக்களும் தமிழ் மண்ணுக்கும் எந்த இடத்துல பிரச்சனை வந்தாலும் முதல் முறையாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் என் தலைவர் முத்தமிழர் வேல்முருகன் மட்டும்தான். அவரை வந்து உன்னுடைய தகராறு தெரியாமல் அவர்கிட்ட வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? ஆ, புஷி ஆனந்துட்ட வக்ஃபு பிரச்சனைக்கு நீங்கள் போராட்டம் நடத்துனீங்களே, அந்த போராட்டத்துக்கு என்ன காரணம், எதுக்காக போராட்டம் நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஒழுங்கா விளக்கம் சொல்ல முடியுதா மூதேவி? ஆ, நீலாம் ஒரு ஆள் புஸ்ஸி ஆனந்த், ஆளும் பேரையும் பாரு. இப்போ வந்து பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்காங்க, நீங்கள் வந்து எதுக்காக வேண்டி இன்றைக்கி போராட்டம் பண்ணுறீங்கன்னு. இல்லை, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான போராட்டம், அதனால நடத்துகிறோம். இஸ்லாமியருக்கு வக்ஃபு பிரச்சனை போராட்டம் ரைட்டு, எதனால் போராட்டம் கேட்டால் சொல்ல தெரியுங்களா? அதனுடைய குறிப்பு எடுத்துகிட்டு வர தெரியல, அதனுடைய வரலாறு தெரியாமல் நீ என்னடா போராட்டம் நடத்த வந்துட்ட? இல்லை, இது அதை எதிர்ப்பு இருக்குல்ல, அதுதான் போராட்டம் நடத்துன்னு சொல்கிறேன். நீ ஒரு ஆள், நீ ஒரு பொதுச் செயலாளர் போட்டு அந்த கட்சியை இன்னும் மேலும் மேலும் களங்கப்படுத்திட்டு இருக்கிய. முந்தானத்து வரைக்கும் ஒருத்தரும் கிடையாது. இன்னைக்கு புதுசாக நேற்று ஒரு ஆள் வந்து இணைஞ்சிருக்காப்புல. அவர் யார்? இதே விஜயை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி மத்திய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஆள். இன்றைக்கி அவங்க உள்ளே வந்து நிற்காங்க. ஏற்கனவே பிஜேபியுடைய கையாள் தான் விஜய்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதை ஊர்ஜினப்படுத்தக்கூடிய வகையில் எல்லாருமே அங்கே உள்ளொருத்தராக வந்து வந்து ஊடுருவாங்க. அது உங்கள் கட்சி உள்கட்சி சமாச்சாரம், அதை நாங்கள் தலையிட விரும்பலை. ஆனால் தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல முதன்மையாக குரல் கொடுக்கக்கூடிய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி, எங்கள் அண்ணன் வேல்முருகன் தான். இதை தவிர்க்கிறது எதுவும் கிடையாது. வேல்முருகன் என்ன செஞ்சாருன்னு கேட்குறிய? நீ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இரநூறு பேருக்கோ முந்நூறு பேருக்கோ ரெண்டு கிராம் தங்கத்தை கொடுத்துட்டு இப்படி கையை ஹார்ட்டின் மாதிரி படம் வச்சுக்கிட்டு கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறதுக்கு இதெல்லாம் உனக்கு யாரா சொல்லியிருந்தா? நீ ஒரு நடிகராக இருந்து நடிகர் விழாவில் போய் எவ்வளோ வேணால் கெட்டிப்பிடி யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் இது வந்து பொது நிகழ்ச்சி. பொது நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்துகிற ஒரு வார்த்தை பேசணும். அந்த வார்த்தை உன்கிட்ட கண்ணியம் இருக்கா? மேடை நாகரிகம் உனக்கு தெரியுமா? அது தெரியாத நீ என்னடா தலைவன்? அது மட்டும் அல்ல, அந்த மேடை நிகழ்ச்சியில் வந்து அந்த பிள்ளைகள்கிட்ட நீ சொல்ல வார்த்தை என்ன சொல்லியிருக்க? எல்லாரும் நீட்டு மருத்துவம் மட்டும்தான் படிப்பா, வேற எதுவும் படிப்பு இல்லையா? அதை சொல்றது நீ யாரு? அந்த பிள்ளைகளுக்கு என்ன பகுதி பிடிக்குமோ, என்ன படிப்பு பிடிக்குமோ அது அவங்க தகுதி செலக்ட் பண்ணிக்கிடட்டும். அதை இந்த படிக்காத அதை படிக்காத சொல்றது நீ யாருன்னு கேட்க. நீட்டுங்கிறது பிரச்சனைன்னு தெரியுது. நீட்டை வந்து நாங்கள் ஒழிப்போம்னா அதுக்கு சொல்யூஷன் என்ன வச்சுருக்க நீ? லஞ்சம் ஊழல் லாவணியம் எல்லாம் இருக்குது, ரைட்டு. நீ வந்து அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வச்சுருக்க? உன்னோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? உன்னோட நகர்வு என்ன? அதை மட்டும் தான் நீ விளக்கி கூறணும். அதை தவிர்த்துட்டு தேவையில்லாமல் ஒன்றும் இல்லாத பிரச்சனையை கொண்டு வந்து அதை உன்னை மட்டுமா சொன்னார், அதுலேயும் உன் தலைவனை விஜயை எங்கேயாவது அதில் மென்ஷன் பண்ணிக்கிறார் என் தலைவர் வேல்முருகன். அங்கே பேச்சுக்கே இடம் கிடையாது. அதாவது சமூகம், தமிழ் சமூகம் எங்கே போய்கிட்டு இருக்கு பாருங்க. ஸ்ட்ரீட் பார்க்குன்னு ஒன்று வச்சு நடத்தி தெருவில் தெருக்கூத்து அடிக்கிறாங்க. அதுபோக ஈசிஆரில் வந்து சண்டே பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே கார் சாவியெல்லாம் போட்டு குலுக்கி எடுத்து அந்த சாவி யார் சாவி யார் கையில் கிடைக்கும் அவன் அவன் முன்னாடி கூட்டு போகுது. இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரம், தமிழக கலாச்சாரம் எங்கே போய்கிட்டு இருக்கு? அதை நோக்கி மறுபடியும் இந்த பிள்ளைங்கள் இப்படி போய் நாளை மறுநாள் இன்னொரு வீட்டில் வாக்கப்பட்டு போகக்கூடிய பெண் குழந்தைகளை இப்படி வந்து ஒரு சவநாகரிகம் தெரியாமல் மேடையில் அத்தனை பேர் மத்தியில் தாய் தகப்பன் முன்னாடி கட்டி பிடிச்சி இந்த மாதிரி பண்ணுற நாளைக்கு ஒரு மனச்சருகை ஒரு கசப்பை உண்டு பண்ணுவா உண்டு பண்ணாதா? இதைத்தானே சொன்னார். இதை வந்து நான் விஜயை குறை சொல்ல விரும்பலை, அவர் கூத்தாடி. ஆனால் ஏன் தமிழ் பிள்ளைங்க தமிழ் சமூகம் எங்கே போகுதுன்னு தான் கேட்டிருக்காரு. இதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியலையா? அப்படி இல்லையா? மறுநாளே என்னுடைய தலைவர் பத்திரிகையாளரை கூப்பிட்டு தன்னிறை விளக்கம் கொடுத்தாரு. நீ நல்லவனாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? இங்கே பேச்சு யாரும் பேசாதீங்கப்ப நானும் உனக்கு தன்னிறை விளக்கம் தரேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்கணும். நீ இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையாளர் சந்தித்து பேசியிருக்கியா? அதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? கட்சி தொடங்கி ரெண்டு ஆண்டுகள் ஆக போய் இன்னும் ரெண்டு மணி நேரம் மொத்தத்திலே பேசியிருக்க. நீ ஒரு தலைவன். ஏசி ரூம்லேயே உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்லேயே உட்காந்துட்டு ஏசி கார்லேயே வந்துக்கிட்டு வளம் வந்துக்கிட்டு மக்களை யாரும் செஞ்சா வெள்ளத்தில் பாதிச்சு எத்தனை பேர் செத்தாலும் சரி அவங்கள பனையூருக்கு வந்து என் வீட்டில் வந்து காசு வாங்கிட்டு போ. இதெல்லாம் என்னடா உனக்கு இதில் என்ன தகுதி இருக்கு? நீ நீ யாரையும் சந்திக்க மாட்ட, மக்கள் பிரச்சனையை முன் வச்சு போராட களத்தில் வரமாட்ட. ஆனால் வந்தவொடனே ஸ்ட்ரெயிட்டாக முதலமைச்சர். என்ன கதை? ஆ, அதுக்கு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க. நீ ஏசி ரூமில் உட்காந்துனா காலுக்கு மேலே கால் போட்டுக்கிட்டு நீ உடனே முதலமைச்சர் ஆகணும் கனவு காங்காத, அது பகல் கனவு. அதனால் உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது. என்னுடைய தலைவரை பற்றி இதுக்கு மேல்பட்டும் மேலும் மேலும் சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன், இதுக்கு மேலேயும் உங்களுடைய விசிலச்சம் குஞ்சுகளை அடக்கி வைக்கலைன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகனுடைய தம்பிகள் நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க தயாராக இருக்கோம். எந்த நிலைக்கு வேணாலும் நாங்கள் போக தயார். இதுதான் தலம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளை அதை வச்சுக்கிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.